ஹாய் மக்களே, chennaiயில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், ரெண்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கார் பார்க்கிங், இது ஒரு விசிட்டர் கேட் என்ட்ரன்ஸுங்க. நல்ல ஒரு ரெண்டு கார் இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு வந்து அழகாக வந்து எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு டீக்கில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. நல்ல ஒரு ஃபால் சீலிங் போட்டு ஹாலு. ஹாலில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலோட வியூ, ஃபுல் வியூ எவ்வளோ ஸ்பேஸ் ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் இருக்குங்க. இது வந்து பூஜை ரூம். பூஜை ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அருமையாகவே இருக்குங்க. இதில் வந்து இது வந்து டிவி யூனிட்டு. இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸில் மாடலர் கிச்சனு, ஷெல்ஃபு, லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது படிக்கட்டு, படிக்கட்டு போகிறது படிக்கட்டு ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன லாபி ஏரியா. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஒரு டோர், ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணியிருக்காங்க. எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. டாய்லெட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏழுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து ரோட் சைட் பால்கனி. அதுவும் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறவங்களுக்கு லைக் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா ஜீவா, பாய்.